அப்படி அப்படி அப்படி.
மைக்குது எனக்கு.
ஏ மகமாரி முத்துமாரி பூவரக்காரி, ஏ மகமாரி முத்துமாரி பூவரக்காரி, ஆட்டமும் பாட்டமும் அதிவேகம் கொண்டவனே, கூப்பிட்டு அழிக்கும் போது குலகுலக்க வாரியம்மா அழியாத ஆதிவர சக்தி கேப்பலுக்கு சொந்தக்காரி வினை தீர்க்க வந்தவனே, முத்துமாரி பூவரக்காரி புதூர் பொண்ணும் மாறி, அழகான ஆண்டி ஒரு மாதத்திலே பொன்னான செவ்வாய்க்கிழமையிலே அழகான வம்சமெல்லாம் ஓட்டப்பட்டி அடுத்து நம் நாடு கிராமத்திலே அழகாக இருக்கும் முத்துமாரி பூவாடக்காரி அழகான காளி ஆனந்த ரூபி கூப்பிட்டு அழைக்கும் மஞ்ச படவை கட்டி மரலாடி வருகையிலே எங்கே ஞாபகமோ? ஏ ஆட்டக்காரி, ஏ பாட்டக்காரி, நீ இருப்பது உண்மைன்னா, நீ இருப்பது உண்மைன்னா, பெற்றெடுத்த சாமி ஏப்பலுக்கு சொந்தக்காரி, பம்பக்காரி, ஓடி வைத்த கண்ணழகி, ஓடாரி பல்லழகி, சிரித்த முகத்தழகி, சிங்கிறது மீறேறி அம்மா எப்படி தெரியுமா? வேகம் இல்லாம, வேகம் இல்லாம, இல்லாம மாறா தேசத்தில் அம்மா மாறி எங்க முத்து மாரியம்மா அழகு முத்து மாரி, எங்க முத்து மாரியம்மா மாரி.
இல்லை இல்லை, நல்லா தான் வரும். அது ஆப்போசிட் இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அந்த பக்கம் தான் தான் கிளார் அடிக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஆப்பியம் கூட வரதில்ல பிடிக்கிறதுக்கு.
என்னடா முத்து மாரி, எங்க முத்து மாரி? இது போல சாமி இருந்து, இத்தனை தெய்வம் இருந்து கூப்பிட்டு அழைக்கும் போது என்ன வேஷம் இது, என்ன பாட்டம் இது? ரோசக்காரியே,
சாமி என்ன வேடிக்கை இருக்குதா?
கைத்துக்காரியே, தூரக்காரியே, சுட்டு பணங்கள் எல்லாம் சுடுகாட்டுக்காரி, சூரியன் எப்படிக்கு சொந்தக்காரி எப்படி தெரியுமா?
தம்மு சும்மா அழக்கூடாதுன்னு சொல்றேன்னா தம்பி எல்லாம் அழல பாரு.
மஞ்சளுக்கு சொந்தக்காரி.
வரோம். இது கூலியாக வந்துக்குவோம்.
அவங்க வீட்டுக்காரன் தூக்குவாங்க.
சொல்லி இன்னும் இருக்கிறத கிளப்பி விட சொல்லலாம்.
10 நாள் சட்டி அடிக்கிறோம் பாரு, அந்த
அன்னைக்கு அந்த மாலை வச்சா
அத்தரணகாளி ஆடிவர் சக்தி மாறி அடியே பூமாரி பொன்னழகி வாரும் அம்மா. பம்பை ஓசக்காரி பறந்தோடி வாரும் அம்மா. வேப்பலைக்கு சொந்தக்காரி வீட்டிற்கு வாரும் அம்மா. அடியே கோபக்காரி, அடியே கோழிமுட்டை கண்ணழகி, சிரித்த முகத்தழகி, சீறிவர நாகக்கண்ணு. எப்படி ஆட்ட தெரியுமா? எப்படி வராங்க? செங்கன் நல்ல தாயே அம்மா ரதமேறி ரதமேறி வரந்தாயா அம்மா உண்மையவள
ஏய் செல்லு துண்டு தான் கட்டுற மாட்டேங்கிறா. செல்லு துண்டு தான் கட்டுற மாட்டேங்கிறா.
தாயே ரதமேறி ஓடுதா ஓடுதா?
ரகமேரி மாரியம்மா வெளியான தாயே நீ வாரும் அம்மா.
யாரு? எத்தனை சாமி பார்த்தோம் தெரியுமா? அழகான பொன் வளநாடு, அழகான கொங்கு நாடு, ஈழார வம்சத்திலே மலையாள தேசம் அல்ல விளையாட வந்த தாய், கபடம் இல்லாம சூது இல்லாம எங்க மகமாரி, எங்க அனங்காளி, ஆட்டக்காரி, பாரக்காரி, பாசக்காரி. எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? கண்ணே ரெண்டும் சிவ சிவக்க கோபக்காரி வாராளம்மா, முத்து மாரி நீதானம்மா, தாயடி வாரும் அம்மா, தாயாடி தாயாடி அலங்காரி, ஆடிய வந்தாடி பூமாரி, காளியா தேவியே கண்கண்ட தேவியே வாம்மா வாம்மா.
ரமேஷ் பையன் பாத்திரம்.
அடியே அம்மா 60 அடி கூந்தலடி.
ரொம்ப நல்லா அடிக்கிறாங்க.
அப்படியே ஸ்டாப் பண்ணு.
அழியாத பேர் புகழோட கங்காணம் கட்டிக்கிட்டு அம்மா, அழியாத பேர் புகழோட கங்காணம் கட்டிக்கிட்டு உச்சி குலுங்குதம்மா கூழ் எடுக்கும் வேலையிலே செவ்வா கலையம்மா சென்னாக வட்டமிட்டு மஞ்ச புடவை கட்டி மகம் மாறி நான் அழைக்க பூவாட முத்தும் மாறி பொன்னலுக்கு சொத்துக்காரி சொல்வாக்கு தப்பாது வரம் கொடுத்த பொண்ணாகாது.
நீ சைடா வாடா, முன்னாடி வந்துட்டு தெரியுமா அடுத்து.
என் பொன்னழகி எப்படி வரும் தெரியுமா? எப்படி தெரியுமா? உச்சி குலுங்கு நம்ம ஓடி வர மாறி அம்மா.
ஆ, இல்லை இல்லை.
எங்க அம்மா சன்னதிக்கு வந்தா எங்க ஆத்தா எப்படி வரும் தெரியுமா? இப்படி ஒரு ஆட்டமா ஆட்ட ரணகாலமாக உச்சி கொள்காகவே குடிகொண்டு வந்தவளே ஒக்கரிச்சு வாரம்மா, கோபம் கொண்டு வாரம்மா. நீலி திரிசுழி கபாலி திகம்பரி சூழிக்காரி நடல சுடரையிலே நடுசுடர் தில்லையிலே தில்ல வனத்து விட்டு ஏ திகம்பரியே, ஏ காளியே, நீலி காளி அம்மா எப்படி அம்மா பாம்பாக வட்டமிட்டு ஆடி வந்தாச்சு. பாம்பாக வட்டமிட்டு ஆடி வந்தாலே படம் எடுத்து வந்தவள நீதானம்மா.
அம்மா பொன்னான பொண்ணும் கிடைச்சி போகும்.
இல்லை, ஒரு பக்கம் வச்சாருந்தா.
அம்மா ஆடாத ஆட்டம் எல்லாம் என் பொண்ணு எப்படி வராங்க தெரியுமா? அம்மா விட்டான தேசத்திலே விதி உண்டு கண்டதுண்டோ. அம்மா 7 வருடமாகி உன்னை திருவிழா காண வந்த என் தாய் இப்படிதான் வரணுமா? ஆட்டம் என்ன பாட்டம் என்ன, ஆத்தாளுக்கு கொண்டாட கூழ் என்ன, உன் பசி போக்கவே ஏதம்மா வேடிக்கை, மக்களை காக்க வந்த மகராசி விதமான சுமங்கலியே மடியேந்தி நிற்கிறேனே, மாதாவே வந்துடுமா. கூப்பிட்டு நான் நல்ல
போதும் போதும் போதும், இறக்கு இறக்கு, இங்கே இறக்கு, இங்கே இறக்கு, இங்கே இறக்கு, இங்கே இருக்குமா, இங்கே வெளியே இருக்குமா, வெளியே வெளியே இறக்கு. அப்படி இறக்கி வைங்க.
ஆ சரி.